தேர்ட் டே இல்லையா?
ம்.
ஒரு முறை நம்ம கிளச்சை பற்றி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் கியரை பற்றி சொல்லித்தரேன். இடது காலை எடுத்து கிளச்சில் வைங்க. ஃபுல் ஆர்எஸ் ஆக்சலேட்டுதா?
ம்.
ஓகே, சைட் மிரர் செக் பண்ணிங்க. கிளியராக இருக்கா? ஓகே. சாப்பிடலையா ஒன்றும்?
சாப்பிடுங்க.
நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, சி அந்த மிரர் சரியாக இருக்கா?
ஆ ஆ ஓகே.
ஓகே, ரெண்டு கை steering வைங்க. கிளச்சை நல்லா அழுத்துங்க. ஒவ்வொரு தடவை அழுத்தும் போதும் நல்லா ஃபுல்லாக அழுத்துங்க.
ம்.
எடுக்கும்போது கீருக்கு தகுந்த மாதிரி. ஓகே, ஃபஸ்ட்டு செகண்டுக்கு ஸ்லோவாக, தேர்டு ஃபோர்த்துக்கு கொஞ்சம் வேகமாக.
ஃபஸ்ட் கியர்னா ஸ்லோவாக. ம்.
எந்த காரணத்தை கொண்டோ பெடலை டப்புன்னு விடக்கூடாது. காலை நல்லா கீழே ஹோல்ட் பண்ணி மெதுவாக ரிலீஸ் பண்ணணும். ஓகேவா? அழுத்தி பிடிங்க. ஃபஸ்ட் கியருக்கு எடுக்கும்போது பாதி எடுக்கிறீங்க. எந்த இடத்துல மூவிங் வருதோ அந்த இடத்துல ஹோல்ட் பண்ணணும். நிறுத்தி நிதானமாக எடுக்கணும். செகண்ட் கியருக்கு மெரிங்க வேகமாக அழுத்திட்டு எடுக்கும்போது எங்கே நிறுத்த தேவையில்ல, ஈவனாக எடுத்துகிட்டு வரலாம்.
ஃபஸ்ட் கியர்னா ஸ்டாப் பண்ணிடணும்.
ஆமாம், ஸ்டாப் பண்ணி எடுக்கிறது ஏன்னா வண்டி நவுறதுக்கோசரம்.
ஓகே.
ஓகேங்களா? அந்த வைப்ரேஷன்லாம் தாண்டி இதெல்லாம் நம்ம கவனித்து எடுக்கலாம்.
வைப்ரேஷன்
ஃபோர்த்து கியருக்கு மெரிக்கும்போது வேகமாக, எடுக்கும்போது ஓரளவுக்கு ஓரளவுக்கு வேகமாக, அதாவது ஒரேடியாக டப்புன்னு விடக்கூடாது.
இன்னும் வேகமாக எடுக்கலாம்.
இது கூட நிதானமாக தான் எடுக்கணும். ஓகேவா? அப்படியே பிடிச்சிங்க. இப்போ இந்த கையை எடுத்து கியரில் வைங்க. இப்போ நான் ஒரு முறை கியர் சொல்லி கொடுத்துறேன். கியர் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு கியர். இந்த ஹெச் மாடல், இந்த ஹெச் மாடல் மட்டும் நீங்கள் கவனிச்சா போதும். ஃபஸ்ட்டு கியருக்கு இந்த கட்டை விரல் இருக்கு இல்லையா, தள்ளி மேலே, இது ஃபஸ்ட் கியர். செகண்ட் கியருக்கு கை நீங்கள் வைக்கும்போது என்ன பண்ணுங்கள், லைட்டாக அப்படி அணைச்சி பிடிச்சிட்டு நியூட்ரல் செகண்ட். தேர்ட் கியருக்கு கையை நேராக வைங்க, நியூட்ரல், கையை லூஸாக விட்டால் நேராகிடும், அப்படியே மேலே தேர்ட். ஃபோர்த்து கியருக்கு இந்த நாலு விரலில் நியூட்ரல் ஃபோர்த் சென்டர். ஓகேவா? மறுபடியும் ஃபஸ்ட் கியர் போடுங்க. இல்லை, ஃபஸ்ட் கியர் எப்போவுமே வந்து கியர் லிஃப்ட்டு தேர்டுக்கும் ஃபோர்த்துக்கும் நடுவில் தான் நிற்கும்.
இல்லை, ஓகே.
அப்போ நம்ம ஃபஸ்ட்டு போடணும் எல் ஷேப். ஓகே, தள்ளி மேலே. செகண்ட் போடணும்னா இங்கேருந்து லைட்டாக அணைச்சி பிடிச்சிக்கிட்டு நியூட்ரல் செகண்ட், அதாவது அணைக்கணும்.
நியூட்ரல்.
நீங்கள் அணைக்கலைன்னா அணைச்சி போடணும்.
இந்த பக்கம் இந்த சைடில் அணைச்சி
நீங்கள் இந்த நியூட்ரலாண்ட கையை லூஸாக விடும்போது என்ன ஆகும்னா சென்டருக்கு நவுந்துடும், அதாவது இந்த இடத்துக்கு வந்துடும்.
போத்திக்கிறேன்.
நீங்கள் கீழே போடும்போது ஃபோர்த்து விழுந்துடும். அதனால தான் அந்த செகண்டுக்கு மட்டும் அணைச்ச மாதிரி போடுங்க.
ஓ.
ஃபஸ்ட்டு போடுங்க.
போட்டுட்டு செகண்ட் போடும்போது என்ன பண்ணுங்க, இருங்க இருங்க, இழுக்கும்போது அவசரப்பட வேண்டாம். இந்த கையை அப்படி அணைச்சி பிடிச்சிட்டு நியூட்ரல், அந்த நியூட்ரல்ன்ற ஸ்டெப்பை கவனித்து போடுங்க. அதாவது ஃபஸ்ட்டு அணைக்கிறீங்க, நியூட்ரல், கியர் அப்படின்ற ஒரு ஸ்டெப்பு தெரியும்.
நியூட்ரல், செகண்ட்.
இப்போ தேர்ட் கியருன்ன உடனே அதே மாதிரி நியூட்ரல், கையை லூஸாக விடணும், விடுங்க, விட்டு அப்படியே மேலே, இது third, fourth neutral, fourth, neutral centre. ஓகேவா? First gear. இப்போ கையை எடுத்து steering வச்சுங்க. இப்போ அந்த கிளச்சோட மூவிங் பாயிண்ட், இப்போ நான் ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணிட்டேன். மூவிங் பாயிண்ட்டை கவனமாக நோட் பண்ணுங்கள், லாங்காக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு வைப்ரேஷன் வரும். அந்த வைப்ரேஷன் வந்த உடனே நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. வருதா?
ம்.
இந்த வைப்ரேஷனில் அப்படியே கிளச்சை ஹோல்ட் பண்ணுங்கள், ரிலீஸ் பண்ணக்கூடாது.
ம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரிலீஸ் பண்ணிக்கிட்டே வந்துடுறீங்க. அதனால தான் வண்டி வேகமாக போகுது. இன்னும் ஒரு முறை கிளச்சை அழுத்துங்க, அப்படியே இருங்க. இப்போது மெதுவாக எடுத்துகிட்டு வாங்க, கொஞ்சம் அவசரப்படாமல் எடுங்க. ஓகே, அந்த இடத்துல அதாவது வைப்ரேஷன் ஆகுது இல்லையா, அந்த இடத்துல கிளச்சை ஹோல்ட் பண்ணால் போதும்,
வைப்ரேட்.
அவ்வளோதான். இதுக்கு மேலே எடுக்கவே எடுக்க வேண்டாம், அவ்வளோதான். அதுவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நவரம் பாருங்க.
வைப்ரேஷன்லேயே விட்டுருங்க. வைப்ரேஷன்.
இன்னும் ஒரே ஒரு நூல் அளவு லைட்டாக மூவிங் வந்துச்சா, இதுக்கு மேலே எடுக்காதீங்க.
ம்.
கொஞ்ச நேரம். இந்த கொஞ்ச நேரம் எதுக்குன்னா, நம்ம வண்டி சப்போஸ் ரொம்ப இக்கட்டான இடத்துல இருக்கலாம், அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு தான் இந்த ஸ்லோவான மூமெண்ட்.
கியர்.
அப்போ உங்களுக்கு அந்த வண்டியோட டைரக்ஷன் கிளியராக உங்களால் பார்க்க முடியும்.
ம்.
முடியுதா?
ம்.
இப்போ எந்த பக்கம் போயிட்டுருக்கு?
லெஃப்ட்.
லெஃப்டா?
ம்.
ரைட்டில்.
வேன் வண்டி ரைட்.
ஆ ஆ நம்மளோட டைரக்ஷனை தான் நம்ம பார்க்கணும். ரைட்டில் போயிட்டுருக்கா?
ம்.
நீங்கள் லைட்டாக லெஃப்டாக அணைங்க. அணைச்சி இன்னும் கொஞ்சம் அப்படி வந்த பிறகு ஃபேஸ் நேராக ஆயிடுச்சா?
ம்.
நேராக ஆன பிறகு steering கை நேராக வச்சு இப்போ நீங்கள் ஆக்சிலேட்டரை மெதுவாக கூட்டலாம். படிப்படியாக படிப்படியாக மெதுவாக. ஆஹா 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 இருங்க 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 இருங்க. ஆக்சிலேட்டரில் காலை எப்படி வைக்கணும்? கிளச்சை முழுசாக விடலையே இன்னும்.
ஓ சரி.
ஆ இதெல்லாம் செஞ்சுட்டு தான் அதை கொடுக்கவே ஆரம்பிக்கணும்.
சரி, ஓகே.
இப்போ மெதுவாக கொடுங்க, இன்னும் கொஞ்சம். Okay, ready. Slow clutch. ஃபுல்லாக கிளச்சில் கால் எடுத்து கீழே வச்சுக்கூடாது.
ஓகே.
நாலு கீர் போடுற வரைக்கும் கிளச்சில் கால் கிட்டவே இருக்கணும். இப்போ இருங்க ஒரே நிமிஷம் இருங்க. இப்போ நீங்கள் தான் கியரை போடணும். கிளச்சை மறுபடியும் எடுங்க, பொறுமையாக எடுங்க, முழுசாக எடுங்க. எடுத்துகிட்டு ஆக்சிலேட்டரை கொடுங்க.
கொடுத்து அந்த ஆக்சிலேட்டர் அப்படியே மெயின்டைன் பண்ணுறீங்களா?
ம்.
இப்போ என்ன பண்ணுங்கள், ஸ்லோ கிளச் அழுத்திட்டிங்களா? கையை இந்த எடுத்துட்டு வாங்க, என் பக்கம் அணைச்சி பிடிச்சிட்டு நியூட்ரல் கீழே. இது செகண்ட் கியர். இப்போ கிளச்சை எடுங்க, கை உடனே அங்கே steering ஆன வந்துடணும்.
கிளச் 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 எடுக்கட்டா?
ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. ஆ எடுங்க எடுங்க, எடுத்தால் தானே போகும். நீங்கள் கிளச்சில் காலும் சரியாக வைக்கலையே, விரலில் வச்சு அழுத்துறீங்க.
ஓ ஓகே.
நான் சொன்னது முன்னங்கால். முன்னங்காலில் வைக்கும்போது தான் உங்களால் ஃபுல் ஃபோர்ஸில் அழுத்தவும் முடியும், ரொம்ப நேரம் ஹோல்ட் பண்ணி பிடிக்கவும் முடியும். இப்போ ஆக்சிலேட்டரை மெயின்டைன் பண்ணுங்க. இந்த கையை இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கிங்க. Long focus. Okay, ready. Slow பண்ணி கிளச் அழுத்திட்டு தேர்ட் கியர் நியூட்ரல் மட்டும் தைரியமாக பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை. ஆ அப்படி நியூட்ரல் பண்ணிட்டு நீங்கள் இழுக்க தேவையில்ல, அப்படியே மேலே கிளச்சை எடுங்க, முழுசாக எடுத்துட்டு இப்போ ஆக்சிலேட்டர் மெதுவாக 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 மெதுவாக, ஹாஷாக வேண்டாம். எப்படியும் அங்கே பிரேக் அடிக்கணும்.
ம்.
ஸ்லோ பண்ணுங்கள், கிளச்சை அழுத்துங்க, கிளச்சை முதல்ல அழுத்திட்டு இப்போ பிரேக் அழுத்து, பிரேக் கொஞ்சம், அவ்வளோதான். பிரேக்கை விட்டுருங்க. இப்போது இருங்க, எதுவும் பண்ண வேண்டாம், அப்படியே இருங்க. கீர் என்ன கீரில் இருக்குது?
தேர்டு.
நியூட்ரல் பண்ணுங்க, நியூட்ரல் என் பக்கம் தள்ளி கீழே. இப்போ கிளச்சை பொறுமையாக எடுங்க, பொறுமையாக அந்த இடத்துல நிறுத்தி நிதானமாக எடுங்க.
செகண்ட்.
இப்போ இங்கே ஒரு தடவை ஹார்ன் அடிச்சுக்கலாம், லைட்டாக லெஃப்ட். மறுபடியும் கிளச்சை அழுத்துங்க ஃபுல்லாக. நீங்கள் கொஞ்சம் லாங்காக பாருங்கள். மெதுவாக கிளச்சை எடுங்க, மெதுவாக. ஓகே.
ஃபுல்லாக எடுத்துட்டு.
ஆ நான் சொல்கிறேன், நானே சொல்கிறேன், நீங்கள் அதை கேள்வியாக கேட்க வேண்டாம், நானே சொல்லிகிட்டே வரேன்.
சரி, ஓகே.
நீங்கள் அதை கொஞ்சம் கவனமாக நோட் பண்ணால் போதும். ஓகே ஓகே இப்போது ஆக்சிலேட்டரை மெது மெதுவாக கொடுங்க. இந்த முடிஞ்ச அந்த லெஃப்ட் கோடு இருக்குல்ல, இந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் வாங்க. ஆ இதை மெயின்டைன் பண்ணுங்க, ரொம்ப ஹார்ஷாக வேண்டாம். அதே மாதிரி கிரிப்பாகவும் பிடிக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. Ready, slow clutch.
போட்டு பார்க்கணும்.
கையை எடுத்து கியரில் வைங்க. செகண்டில் இருக்கு இல்லையா, நியூட்ரல், கையை லூஸாக விட்டு மேலே. இது தேர்ட் கியர். கிளச்சை எடுங்க, எடுத்துட்டு ஸ்பீடை கொடுக்கலாம். இப்போ ஸ்பீடு ரொம்ப ஹார்ஷாக வேண்டாம், ஒரு மீடியமான ஸ்பீடில் போகும்.
ஓகே ஓகே. அது
கொஞ்சம் ரைட் போயிட்டு அப்படியே கொஞ்சம் லெஃப்ட்.
இப்போ நமக்கு அதிகமான ஸ்பீடு வேண்டாம், கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக போகலாம். கை லூஸ் ஆகக்கூடாது. எனக்கு என்னவோ steering தான் ரொம்ப கெட்டியாக பிடிக்கிறீங்களோன்னு தோணுது. அதை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. ஏன்னா நீங்களே நினச்சாலும் வளைக்க முடியாது, அப்படியே லாக் ஆகிடும். ரெடி, ஸ்லோ, கிளச், கியரில் கை வைங்க. ஃபோர்த்து கியர் நியூட்ரல், அப்படியே கீழே கிளச்சை எடுங்க. ஹாரன் ஒரு முறை லாங்காக. ஓகே, இப்போ ஆக்சிலேட்டரை கொடுங்க. ஸ்பீட் ஸ்பீடு வந்து ஒரே மீடியமாக மீடியமாக, ஹாஷாக வேண்டாம்.
ரெடி.
கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ. இந்த இந்த டைரக்ஷன் தெரியுதா?
ம்.
நம்ம இதில் போனோன்னா நமக்கு அதிகமாக டிஸ்டர்பன்ஸ் வராது.
ம்.
கரெக்டாக மெயின்டைன் பண்ணுற மாதிரி போகலாம்.
சென்டர்.
இப்போ நம்ம ஆ இந்த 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 லெஃப்ட் சைடு சொல்கிறேன், இந்த லெஃப்ட் பக்கமாக ஹார்ன் அடிக்கும் அவர் போகல. அப்போ நம்ம கொஞ்சம் ரைட் ஏறி இந்த பக்கமாக போயிடலாம். ஸ்பீடை கொடுங்க. மெதுவாக மெதுவாக மெதுவாக, அதுக்குன்னு ரொம்ப ஹாஷாலாம் வேண்டாம், மெதுவாக. ஓகே, ஸ்லோ பண்ணுங்க. கிளச், பிரேக், கொஞ்சம் ஹாஷ், ஆ கொஞ்சம் அதிகமாக. ஏன்னா ஓகே, இப்போ நம்ம கிளச்சு பற்றி நான் உங்களுக்கு ஃபால்ட்டு சொல்ல, ஆனால் நீங்கள் எங்கே பாருங்கள், பிரேக்கில் கால் வச்சுருக்கீங்களா, ஆக்சிலேட்டர்லேயும் பிரேக்லேயும் சேர்த்து வச்சு அழுத்துறீங்க.
Speed brake.
அந்த மாதிரி வைக்கக்கூடாது. பிரேக்கில் நீங்கள் காலை மாற்றும் போது முழு காலை இந்த பக்கம் வரணும். நான் நேற்று எப்படி சொல்லி கொடுத்தேன் உங்களுக்கு? ஆக்சிலேட்டரு, பிரேக்கு, கால் வந்து முழுசாக வைக்கணும், ஆனால் கீழே இறக்கி வைக்கணும், வெயிட் அதிகமாக அதெல்லாம் படாமல் இருக்கணும் அப்படின்றது தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்ததே நேற்று. ஓகே, இப்போ கிளச்சை நல்லா அழுத்தி பிடிங்க. இப்போ நம்ம நியூட்ரல் பண்ணியாச்சு. கியரில் கை வைங்க, ஃபஸ்ட் கியர் போடணும். போட்டுட்டு கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டை கவனமாக நோட் பண்ணுங்க. மெதுவாக கிளச்சை ரிலீஸ், தைரியமாக எடுங்க. அந்த ஒரு வைப்ரேஷன் வரும், அந்த வைப்ரேஷனோட கிளச்சை ஸ்டாப் பண்ணிக்கலாம். எடுங்க எடுங்க. ஓகே, இந்த இடத்துல அப்படியே ஹோல்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம லெஃப்ட் டேர்ன் பண்ண போகிறோம். லெஃப்ட் இங்கேருந்து ஷேப்பாக டேர்ன் பண்ணுங்கள், பொறுமையாக. இன்னும் ஓகே, அப்படியே அப்படியே, ரொம்ப வேணாம். நீங்கள் கவனிங்க, உங்களுக்கு போதுமா போதாதான்றதை கவனித்து செய்யுங்க.
ரோடு பெருசாக இருந்தால்.
அப்படியே வாங்க, அவ்வளோதான். இப்போது லாங் ஃபோக்கஸ். உங்கள் பக்கம் யாராவது வராங்களா? அந்த மிரரை பார்த்துட்டு கிளச்சை முழுசாக விட்டுருங்க. எடுத்துட்டு ரெண்டு கையும் சமமாக வைங்க. இப்போ நம்ம லேசாக ஆக்சிலேட்டர் கொடுத்து செகண்ட் மாற்றிக்கலாம். கொஞ்சம் ஆக்சிலேட்டர், கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம் அழுத்துங்க, அவ்வளோதான். ஸ்லோ கிளச், வேகமாக அழுத்திட்டு கீரை செகண்டுக்கு மாற்றி என் பக்கம் நேராக கீழே, நியூட்ரல், செகண்ட்.
ஓகே.
கிளச்சை மட்டும் எடுங்க, பொறுமையாக எடுங்க, நிற்க விடக்கூடாது வண்டியை, அவ்வளோதான். இந்த கடைசியில் தான் பொறுமையாக எடுக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கடைசியில் புஸ்குன்னு விட்டுறீங்க. ஆஃப் கிளச்சு வரைக்கும் எம்டி, அதில் மூமெண்ட்டே கிடையாது.
ம்
ஆஃப் கிளச் மேலே வருது பாருங்கள், அந்த ஆஃப் கிளச்சில் தான் வண்டி இழுக்கும்.
ம்
வைப்ரேஷன் ஆகும் வண்டி.
அதை இழுக்கும், அந்த பவர் வந்து கொடுக்கும். அந்த இடத்துல தான் நீங்கள் ஃபுல்லாக வேகமாக விடக்கூடாது, பொறுமையாக நிறுத்தி எடுக்கணும். அந்த இடத்துல எடுத்தால் என்ன ஆகும் அப்படின்னா, சப்போஸ் வேகம் சரியான அளவில் இல்லைன்னா வண்டி ஆஃப் ஆகிடும். இடித்து ஆஃப் ஆகுது இல்லை, அது காரணமே இந்த கிளச்சு தான். மூஞ்சியை தொடச்சி பதட்டமாக இருக்கீங்களா? ரிலாக்ஸாக இருங்க. கிளச்சை மறுபடியும் அழுத்துங்க.
இந்த
Okay okay, relax relax relax.
இது ஓகே.
இப்போ மெதுவாக கிளச்சை எடுங்க, மெதுவாக ஆஃப் கிளச்சு மெதுவாக எடுக்கிறீங்களா, அதை வேகமாக எடுங்க. மீதி ஆஃப் கிளச் இந்த வைப்ரேஷன் வருது பாருங்க, இதில் தான் பிடிச்சு எடுங்க.
ஓ ம்
புரியுதுங்களா நான் சொல்றது? அவ்வளோதான். அந்த பாதி ஃபர்ஸ்ட்ல எடுக்கிறது எதுவும் கிடையாது, மேலே எடுக்கிற பாதி தான் மூவிங் ஆகுறது, அதில் தான் நிறுத்தி எடுக்கணும்.
ம் ஓ
ஹார்ன் அடிங்க ஒரு தடவை. Okay okay. ஸ்டேரிங்கை டைரக்ஷன் நல்லா கவனிங்க. கொஞ்சம் ரைட் எடுத்து
ஏ
அப்படியே ஸ்டடி.
ஐ
இப்போ மறுபடியும் கிளச் ஃபுல்லாக
என் இது என்
ரைட்.
டபிள்யூ
இப்போ கிளச்சை மெதுவாக எடுங்க. கை கொஞ்சம் லூஸாக வைங்க.
ஐ தான்டா.
அந்த அழுத்தம் அதிகமாக கொடுக்கறதுனால தான் வண்டி உங்களுக்கு லெஃப்ட் ரைட் அதிகமாக போகுது, அதாவது லாக் ஆகுது steering. ஃப்ரீயாக விடுங்க steering. இப்போ கிளச்சை முழுசாக எடுத்துட்டிங்களா?
ம்
இப்போ ஆக்சிலேட்டரை படிப்படியாக மெதுவாக கொடுங்க, கொஞ்சம் இன்னும். Okay, ready, slow clutch. கியரில் கை வைங்க, கியரில் கை, நியூட்ரல், செகண்ட்லேருந்து மேலே, அப்படியே மேலே.
ஓகே.
கிளச்சை எடுங்க, முழுசாக எடுங்க, கொஞ்சம் வேகமாக எடுங்க, தப்பு இல்லை. இப்போ ஆக்சிலேட்டரை கொடுங்க. முழு கான்சன்ட்ரேட் கொடுத்தா தான் டிரைவிங் வரும். என்னோட எஃபெக்ட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், ஆனால் நீங்கள் உங்கள் எஃபெக்டை கொடுத்தா தான் டிரைவிங் வரும்.
ஆ அவனுங்க தான் வேலை பார்த்துருவாங்கண்ணா.
Slow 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 slow, disturb பண்ணாதீங்க. டிரைவிங் பண்ணும்போது பின்னாடி இருக்கிறவங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கொஞ்சம் அவங்கள டிஸ்டன்ஸ் விட்டுடலாம், போக விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மெதுவாக கூட இப்போ கூட
ஸ்பீட் ஆக்சிடென்ட்.
ஒரே ஸ்பீடாக இந்த கோயிலை தாண்டி வண்டியை ஒரு முறை ஸ்டாப் பண்ணி முதல்ல இருந்து எடுக்கலாம். கொஞ்சம் ரைட் எடுத்து ஹாரன் ஒரு முறை. ஓகே, இப்போ லைட்டாக கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ. ஓகே, கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணுங்க. பண்ணிவிட்டு லெஃப்டில் ஒரு ஆட்டோ நிற்குது இல்லையா, அதுக்கு முன்னாடி ஒரு நிழல் இருக்குது, அங்கே ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
ம் ம்
லெஃப்ட் மிரர் பாருங்கள், பார்த்துட்டு ஓரம் வந்து ஸ்டடி.
யார்
இப்போ பிரேக் பிரேக் ஆ மெதுவாக அழுத்துங்க.
பிரேக்.
அந்த அளவை அப்படியே பிடிங்க, மேலே கூட்டக்கூடாது. அதாவது பிரேக் நீங்கள் அழுத்துறது கரெக்டு, கிளச்சு சரியாக அழுத்தலை பாருங்கள்.
ம் ஃபுல்லாக ஓகே.
கிளச்சு கீழே போய் முட்டுற வரைக்கும் அழுத்தணும்.
கிளச்சும் அழுத்தணுமா?
இது ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணாதான் கீர் உங்களுக்கு செயல் இழக்கும். இந்த கிளச்சு ஏன் அழுத்துறோம் தெரியுமா?
ம் ஓகே.
கீர் வேலை செய்யாமல் இருக்கும். கிளச்சை அழுத்துனா இன்ஜின்லேருந்து வர பவர் கீருக்கு வராது.
கீர் வேலை செய்யுது. ம்
கீருக்கு வந்தால் தான் உங்களுக்கு வீலுக்கு போகும். அப்போ நம்ம இன்ஜின்லேருந்து வர பவரை கீராண்டி நம்ம கட் பண்ணிடுறதுனால உங்களுக்கு பவர் வந்து வீலுக்கு போகாது. அதனால தான் கிளச்சை அழுத்திட்டு பிரேக் அழுத்துறோம். அப்படி பிரேக் அழுத்தும் போது வண்டி ஆஃப் ஆகாமல் கிளியராக நிற்கும். இப்போ வண்டி நின்றுச்சு. கீர் என்ன கீரில் இருக்கும்? நம்ம நியூட்ரல்.
தேர்டு.
இது நியூட்ரல் ஆன பிறகு தான் நீங்கள் கிளச்சை ரிலீஸ் பண்ணணும். அந்த நியூட்ரல் நல்லா கவனிங்க.
ம்
இப்போ கிளச்சை விடுங்க, ஃபைனலாக பிரேக்கை விடுங்க. ஓகே, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிங்க. உங்கள் அவருக்கு டைவர்ஷன் ஆகிற மாதிரி எதுவும் பண்ணாதீங்கம்மா. ஏன்னா டிரைவிங் பண்ணும்போது முழு கவனம் இங்கே கொடுக்கணும். சின்னதாக ஒரு ஏதாவது கவனம் சிதறிடுச்சுன்னா கூட போச்சு, டிரைவிங் சுத்தமாக வராது, கொலாப்ஸ் ஆகிடும். ஓகே, இப்போ மறுபடியும் வண்டி எடுக்கலாம். வேறு ஏதாவது?
நோ.
கட்சி பற்றி பேச வச்சு
ஓகே, கிளச் ஃபுல்லாக அழுத்துங்க.
பேச மூவி போகிறாடி.
கீர் இப்போ உங்களுக்கு நாலு கீரும் நல்லா புரியுதா?
ஆ ஓகே.
இப்போ இந்த நாலு கீர் உங்களுக்கு நல்லா புரிகிற மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறேன் நான். இப்போது
இல்லை, கீர் புரிஞ்சது. இது ஆக்சிடென்ட் இது எவ்வளோ டர்ன் பண்ணால் எவ்வளோ போகும் அது?
அதை தான் நீங்கள் வேகத்தில் கவனிக்கணும். நீங்கள் கொடுக்குற வேகத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். டூ வீலர் ஓட்டுறீங்க, ஸ்கூட்டி ஓட்டுறீங்களா?
ஸ்பீடாக போனால் வேகமாக
ஸ்கூட்டியில் ஸ்லோவாக போனால் டேர்ன் எவ்வளோ பண்ணுறீங்க?
ம்
அதே ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் போகிறீங்க, டேர்ன் எப்படி பண்ணுறீங்க?
ம் கம்மியாக
அதே தான், நீங்கள் என்ன வேகம் போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் steering கை அட்ஜஸ்ட் பண்ணணும். வேகம் அதிகமாக இருந்தால் அட்ஜஸ்ட்மெண்ட்டை குறைக்கணும், வேகம் கம்மியாக இருந்தால் அட்ஜஸ்ட்மெண்ட்டை அதிகப்படுத்தணும்.
வேகமாக இருந்தால் வேகம்
அதாவது வேகம் கம்மியாக இருந்தால் அட்ஜஸ்ட்மெண்ட்டை அதிகப்படுத்தலாம்.
எப்படி பண்ணணும்?
அதை நீங்கள் போகிற வேகத்தை கவனிச்சிங்கன்னா உங்களால் எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணால் எப்படி திரும்புதுன்னு பார்க்க முடியும். ஓகேவா? இப்போ கிளச்சை அப்படியே பிடிச்சிங்க. ஃபஸ்ட் கியர் போட்டுட்டு மறுபடியும் அந்த மூவிங் பாயிண்ட்டை கவனிங்க. கையெடுத்து steering வச்சு மூவிங் பாயிண்ட் ரொம்ப ரிலாக்ஸ்டாக எடுங்க. எடுத்துகிட்டே வாங்க. இன்னும் கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம் அந்த வைப்ரேஷன் இதுக்கு மேலே தான் நீங்கள் ஸ்லோவாக எடுக்க வேண்டியது. இதுக்கு மேலே எடுக்காதீங்க, முடிஞ்சால் நிறுத்திக்குங்க. ஃபஸ்ட் கியருக்கு மட்டும், செகண்ட் கியர் தேர்ட் கியருக்குலாம் ரிலீஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். ஓகே, இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை கொடுக்கணும் படிப்படியாக. இன்னும் கொஞ்சம். Okay, ready, slow clutch. கியரில் கை வைங்க. செகண்ட் கிளச்சை எடுங்க, முழுசாக கிளச்சை எடுத்துருங்க. கொஞ்சம் கால் கூடவே வர மாதிரி அப்படி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆக்சிலேட்டரை கொடுங்க. இதுதான் இந்த மாதிரி தான் படிப்படியாக செய்யணும். அதே மாதிரி ஆக்சிலேட்டர் கொடுக்குறீங்க பாருங்க, அது பிரேக் அழுத்துற மாதிரி அழுத்தக்கூடாது, படிப்படியாக அழுத்தணும்.
ம்
டூ வீலரில் சடனாக அப்படி முறுக்குவீங்களா, மெதுவாக கொடுக்கணும்.
ம்
ஓகே, ரெடி, ஸ்லோ கிளச். வேகமாக கியரில் கை வைங்க. தேர்ட் கியர் நியூட்ரல், கையை லூஸாக விட்டு மேலே கிளச்சை எடுங்க, ஸ்பீடை கொடுங்க. கிளச்சை எடுத்துட்டு இப்போ ஸ்பீட். அதே மாதிரி steering கொஞ்சம் அந்த வரப்பாக இருக்கிறத நான் நிறைய உணர்றேன், அதை கொஞ்சம் லூஸாக விடுங்க. அப்போ தான் உங்களால் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கிளியராக பண்ண முடியும். எந்த இடத்துல எவ்வளோ வளைக்கணுன்றதை உங்களால் நல்லா ஃபோக்கஸ்டாக பார்க்க முடியும். கொஞ்சம் நேரம் அப்படியே பிடிங்க. லெஃப்ட்டு வந்த பிறகு ஸ்டடி. அதை அழுத்தி வந்து இருப்பாதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. இன்னும் கொஞ்சம் speed. Okay, ready, slow clutch, four, neutral, கீழே. ஆ, கிளச்சை எடுத்துட்டு ஸ்பீட். இந்த இன்னும் அந்த ஒரு ஹார்ட்னஸ் இருக்குது பாருங்கள். கிளச்சை எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் ஆக்சிலேட்டர் அழுத்தணும். நீங்கள் முதல்ல ஆக்சிலேட்டர் அழுத்திடுறீங்க டக்குன்னு, அது கொஞ்சம் உங்களை அறியாமலேயே நடக்குது அந்த மிஸ்டேக்.
ம்
கொஞ்சம் கவனித்து பண்ணுங்க, அவசரப்பட வேண்டாம். இப்போ நமக்கு ஆக்சிலேட்டரை கூட்ட வேண்டாம், ஒரு மீடியமான ஸ்பீடு ஸ்பீடு இருக்கட்டும், ஒரு மீடியமாக கொடுங்க. ஓகே, ஒரு தடவை ஹார்ன் அடிங்க. இப்போது மறுபடியும் ஸ்பீடை லைட்டாக குறைக்கணும். ஏன்னா இங்கே லெஃப்டில் ஒரு ரோடு வருது இல்லையா, ஹார்ன் ஒரு தடவை அடிச்சிருங்க. இப்போ ஸ்பீடை கொடுங்க. இந்த இடத்துல கொஞ்சம் ரைட் ஏறி ஸ்டடி, ஒரே ஸ்பீடாக போயிட்டே இருக்கு.
ஓகே, இப்போது கம்ப்ளீட்டாக ஸ்லோ கிளச் அவனை விட்டுடலாம். நீங்கள் வெறும் ஸ்லோ பண்ணாலே போதும். அவனுக்கு முன்னாடி வன் இடம் இருந்தால் அவனே போயிடும். இப்போது நீங்கள் அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுக்கோங்க.
ரைட்டா?
ஆ வச்சுக்கிட்டு கொஞ்சம் லெஃப்ட்டு அந்த நிழலில் நிற்கிற மாதிரி பிரேக் அப்ளை பண்ணுங்க. கொஞ்சம் அழுத்துங்க, அந்த அளவை அப்படியே பிடிங்க. இதுக்கு மேலே அதிகமாக அழுத்தாது. ஓகே, இப்போது முதல்ல நியூட்ரல் பண்ணணும். தெரியுதா உங்களோட ஃபோர்ஸ்?
ம்
அந்த ஃபோர்ஸை குறைச்சாதான் நீங்கள் பக்குவமாக டிரைவிங் பண்ண முடியும். ஃபோர்ஸ் அதிகமாக கையில் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா வரும் டிரைவிங் வரும், ஆனால் ரஃப்பாக வரும்.
ம்
அதாவது ரொம்ப லக்ஸுரியான கார்லாம் ஓட்டுறது கஷ்டமாக இருக்கும். நீங்கள் ரொம்ப ஹார்டான வண்டியெல்லாம் ஈஸியாக ஓட்டிடலாம்.
ம்
ஆனால் லக்ஸரி பக்கம் போகும்போது, அதாவது கொஞ்சம் காஸ்ட்லியான கார்லாம் ஓட்டும்போது இந்த மாதிரி ஓட்டினீங்கன்னா வராது.
steering போட முடியாது.
அது என்ன ஆகும்னா இன்னும் சீரும். இப்போது உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்கிறேன். சின்ன குழந்தை நம்ம ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அவசரப்பட்டோன்னா அந்த குழந்தை என்ன பண்ணோன்னா துரு துருன்னு இருக்கும்.
அழுதுரும்.
ஏன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடும், நம்மளுக்கு ஆட்டம் காமிக்கும். அதுக்கிட்ட நம்ம பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும். அதுக்கிட்ட போய்ட்டு ஹேய் வா ஓ அப்படின்னோன்னு வச்சுங்க, அது நம்மளை பார்த்த உடனே பயந்து ஓடமே தவிர நம்ம கிட்ட வராது.
ம் ம்
கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற மெத்தட் வந்து கொஞ்சம் ரஃப்பாக ஹார்டாக இருக்குது. அது என்ன ஆகும்னா நீங்கள் ரஃப்பாக பண்ண பண்ண இன்னும் தப்பு அதிகமாக தான் ஆகும். அந்த கை காலெல்லாம் கொஞ்சம் இன்னும் நீங்கள் லூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு அந்த ஐடியா வரும். சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை மட்டும் கொஞ்சம் அந்த ஸ்டைலை மாற்றிங்க. நேற்று முந்த நேற்று நான் அதை அதிகமாக இது வரல உங்களுக்கு, இன்றைக்கி தான் கொஞ்சம் எனக்கு என்னவோ அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது.
ம்
அதேமாதிரி ஸ்பீடு கொடுக்கறது இந்த கிளச் பெடல் அழுத்திட்டு இருந்தால் அதை அழுத்தவே கூடாது.
ம்
இது இது எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்னா, சைக்கிள் பெடல் அழுத்துறோம்ல, ஒரு பெடல் அழுத்தினா இன்னொரு பெடல் என்ன ஆகுது, மேலே வருது இல்லையா?
அது வந்து
சேம் கான்செப்ட் தான். நீங்கள் ஆக்சிலேட்டர் அழுத்தும் போது இந்த பெடல் அழுத்தக்கூடாது, கிளச்சு கிளச்சை அழுத்தும் போது ஆக்சிலேட்டர் அழுத்தக்கூடாது.
ம் ம்
கிட்டத்தட்ட சேம் ப்ராசஸ்.
கிளச் அழுத்தும் போது பிரேக் அழுத்தணும்.
பிரேக் அழுத்தலாம், ஆனால் ஆக்சிலேட்டர் தான் அழுத்தக்கூடாது.
ம் ஸோ
கிளச்சும் பிரேக்கும் ஒன்றா அழுத்தலாம். ஏன்னா கிளச்சை அழுத்தி கிளச்சு ஏன் அழுத்துறோம்னா கியரை சைடில் அழுக்க வைக்கிறதுக்கு.
ம் ம்
கிளச்சை அழுத்திட்டு தான் பிரேக் அப்ளை பண்ணணும் வண்டியை நிப்பாட்டுறதுக்கு. நின்ற பிறகு தான் நியூட்ரல் பண்ணணும். நியூட்ரல் ஆன பிறகு தான் கிளச்சை விடணும். ஓகேங்களா? இப்போ கிளச்சை விடுங்க. ஃபைனலாக பிரேக் எடுக்கும்போது வண்டி வெளியே நவுறுதான்னு கவனிச்சுட்டு இப்போ பிரேக்கை விடுங்க. ஓகே ஓகே இந்த கிளாஸ் இதையோட முடிச்சுக்கலாம். நல்லா பண்ணீங்க. ஆனால் கொஞ்சம் எனக்கு அந்த ஒரு ஒரு ரஃப்னஸ் தெரிஞ்சது. அந்த ரஃப்னஸ் மட்டும் கொஞ்சம் குறைச்சிங்க.
ஓகே.
ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.